The General Assembly will consider the first report of the General Committee as announced in the Journal of the United Nations.
பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதிக்கான தீர்வு மற்றும் இரு நாடுகள் தீர்வை செயற்படுத்துதல் குறித்த நியூயார்க் பிரகடனத்தை ஆதரிக்கும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை ஏற்றுக்கொண்டதை இலங்கை வரவேற்றுள்ளது. இந்த முக்கியமான முயற்சியில் தலைமை தாங்கியதற்காக சவுதி அரேபியா மற்றும் பிரான்சுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம் மற்றும் தொடர்புடைய ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களின் நோக்கங்கள் மற்றும் கொள்கைகளுக்கு இணங்க பாலஸ்தீன மக்களின் அரச அந்தஸ்துக்கான மறுக்க முடியாத உரிமைக்கு இலங்கை தனது அசைக்க முடியாத ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்ஸ் அறிமுகப்படுத்திய இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 142 நாடுகள் வாக்களித்தன. எதிராக 10 நாடுகள் வாக்களித்தன. 12 நாடுகள் வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தவர்களில் அர்ஜென்டினா, ஹங்கேரி, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகியவை அடங்கும். பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தனித்தனி நாடுகளாக அங்கீகரிப்பது குறித்த நியூயார்க் பிரகடன தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்த 142 நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். ஜூலை மாதம் ஐநா தலைமையகத்தில் பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியா இணைந்து நடத்திய உயர்மட்ட சர்வதேச மாநாட்டில் இந்த பிரகடனம் வெளியிடப்பட்டது. இந்த பிரகடனத்தில் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இரு நாடுகளையும் தனித்தனி நாடுகளாக அங்கீகரிப்பதன் அடிப்படையில் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு ஒரு நியாயமான, அமைதியான மற்றும் நீடித்த தீர்வை அடைவதற்கும் பாலஸ்தீனியர்கள், இஸ்ரேலியர்கள் மற்றும் பிராந்தியத்தின் அனைத்து மக்களுக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் கூட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்தப்பட்டது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறையை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும், கிழக்கு ஜெருசலேம் உட்பட பல பகுதிகளில் நடக்கும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தவும் இஸ்ரேலை அந்த பிரகடனம் கேட்டுக் கொண்டுள்ளது. பாலஸ்தீன பிரச்சினையை அமைதியான முறையில் தீர்த்து வைப்பது மற்றும் இஸ்ரேல் பலஸ்தீனம் ஆகிய இரு நாடுகளை தனித்தனி நாடுகளாக அங்கீகரிப்பது குறித்த நியூயார்க் பிரகடனத்தை ஆதரிக்கும் தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியாவும் வாக்களித்துள்ளது.